எல்லோருக்கும் வணக்கம். நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. நீங்கள் எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ வர கொஞ்சம் ஒரு பதினஞ்சு நாள் லேட் ஆயிடுச்சுங்க. சாரி சொல்லிக்கிறேன். எல்லா சப்ஸ்கிரைபரும் ரொம்ப ஆதரவு கொடுத்துட்ருக்கீங்க. ஆனால் நம்மளால் ஒரு சில காரணங்களால் வெளியூர் போனனால வீடியோ போட முடியல. ஆக்சுவலாக நான் வீடியோ எடுத்து தான் கொண்டு போயிருந்தேன். நான் ஃபுல்லாகவே கோயில் விசேஷங்க. அந்த சவுண்டெல்லாம் நம்ம வீடியோ போட்டோம்னா அந்த பாட்டு இதில் வந்து நமக்கு காப்பி ரைட் கொடுக்க வாய்ப்பு இருக்குது. அது போக நம்ம வந்து யூடியூப் சேனல் வச்சுருக்கோம்னு சொல்லி எல்லாருக்கும் தெரியாது இல்லையா? நம்ம ஒரு இடத்துல இருந்து வீடியோ எடுக்கிற அளவுக்கு நமக்கு வந்து சரியான இடம், அதாவது வீடியோ வாய்ஸ் கொடுக்குறக்கான சரியான இடம் நமக்கு வேணும். அதனால தான் வீடியோ போட முடியலையே தவிர வேறு ஒரு காரணமும் இல்லை. கொஞ்சம் லேட்டாகும்னு நினச்சேன், மாற்றி மாற்றி அடுத்தடுத்து அடுத்து லேட் ஆயிடுச்சுங்க. சாரி சொல்லிக்கிறேன். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். நல்லா சுற்றிட்டு வந்தாச்சு. மறுபடியும் நீ தசரா தான். நம்ம ஏரியா எல்லாருக்கும் தெரியும், தூத்துக்குடி மாவட்டத்தில். அந்த ஏரியாவில் ஆடியில் ஆரம்பித்து ஃபுல்லாகவே புரட்டாசி வர கோயில் கொடை இருந்துக்கிட்டே தான் இருக்கும். நம்மளோட அறிமுகம் தேவையில்லைன்னு நினைக்கிறேன். எல்லா வீடியோஸையும் வரிசையாக பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க, நல்லா ஆதரவு கொடுத்துட்ருக்கீங்க. வாங்க இன்றைக்கி டைரெக்டாக நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். அதிக லாபம் பெற்றது கூண்டு முறை தான் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கேன். ஏன் இதை நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன்னா, எனக்கு நான் பல கஷ்டங்கள்லேருந்து எந்திரிச்சு வந்து இன்றைக்கி வந்து ஒரு கோழி பண்ணையில் ஒரு வருமானம் எடுக்கிற அளவுக்கு நம்ம வந்துட்டோம் அப்படின்னாலே நம்ம வந்து இதில் சக்ஸஸ் பண்ணிட்டோம் தானே அர்த்தம். இது எதனால் நான் அந்த கூண்டு முறையை பயன்படுத்தினேன், எப்படி ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறதையும் வீடியோவில் சொல்ல விரும்புகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பழைய கூண்டு முறை வீடியோ பார்த்தவங்களா இருந்தாலும் சரி, புதுசாக இப்போ தான் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, கூண்டு முறையை பயன்படுத்துறதுக்குள்ள காரணத்தை நான் சொல்லிடுறேன். கூண்டு முறை வந்து எப்படின்னா, குறைஞ்ச இடம் போதும் அப்படிங்கிறவங்களும் கூண்டு முறையை பயன்படுத்தலாம். ஏன்னா குறைஞ்ச இடத்துல வந்து நிறைய கோழி வளர்க்கணும்னு ஆசைப்படுறவங்க கொஞ்சம் செலவானாலும், அதாவது கூண்டு சாதா கூண்டு வைக்கிறதுக்கும் கூண்டு முறை பயன்படுத்தும் போது கொஞ்சம் செலவு கூட தான் ஆகும். ஆனால் செலவு ஆனாலும் வந்து நமக்கு வந்து பாதுகாப்பு அதிகம். நோய் எதிர்ப்பு சக்தி வந்து நம்ம எல்லா கோழிகளோடையும் அடைக்கிறத விட தனித்தனி பார்ட்டிஷன் பண்ணி அடைக்கும் போது வந்து நோய் பரவல் வந்து கம்மியாகும். அது போக அது என்ன சொல்கிறது, தீவனம் ப்ளஸ் தண்ணி எல்லாமே செக்ஷன் வாரியான கோழிகளுக்கு நம்ம வச்சுக்கலாம். க்ளீன் பண்ணுற வசதியும் அது நல்லா இருக்குங்க. அது வந்து இப்போ ஒரு பத்து நாளைக்கு ஒருக்கா க்ளீனிங் ப்ராசஸிங் பண்ணால் போதும். அதோட எச்சம் கீழே விழுகிறதுனால வந்து நமக்கு வந்து நோய் வந்து சீக்கிரம் பரவாமல் தடுக்கலாம். இந்த நா இதனாலையும் கூண்டு முறையை மெயினாக நான் வந்து ரெக்கமெண்டேஷன் பண்ணுறேன். கூண்டு முறைனா நிறைய செலவு பண்ணி தான் கூண்டு வளர்க்கணுமா அப்படின்னா, சின்ன மரக்கட்டையில் கூண்டு வளர்த்தாலும் கூண்டு தான். இந்த மாதிரி சின்ன அந்த அதாவது பச்சை விலையை போட்டு இப்போதைக்கு காஸ்ட், அதாவது நம்ம செலவு கம்மியாக பண்ணணும் அப்படின்னு சொல்லி கூண்டு வச்சாலும் சரி, எல்லாமே கூண்டு முறை தாங்க. இந்த கூண்டு தான் வாங்கணும் அந்த கூண்டு தான் வாங்கணும்னு சொல்லி நான் எப்போவுமே சொல்ல விரும்பலை. அவங்கவுங்க செலவை எவ்வளோ கம்மி பண்ண முடியுமோ அதுக்கேற்றாப்புல கூண்டு வாங்கிக்கோங்க. நம்ம வருமானம் வந்த பிறகு வந்து வேறு லெவலில் வாங்கிக்கலாம்.
கூண்டு முறையிலால இன்னொரு நன்மை என்னென்னா, ஒரு மாதம் குஞ்சு, ரெண்டு மாதம் குஞ்சு, மூணு மாதம் குஞ்சு வரைக்கும் ரொம்ப பாதுகாப்பாக வளர்க்க வேண்டியிருக்கு. மூணு மாதத்துக்கு மேலே தான் கண்டிப்பாக வெளியே விட்டு வளர்க்க முடியுது, சரிங்களா? அப்படி ப பட நேரத்தில் ஒரு ஒரு மாதம் குஞ்சு, ரெண்டு மாதம் குஞ்சு அப்படிங்கும்போது ரெண்டு மாதம் குஞ்சு ஒரு மாதம் குஞ்சை கொத்தும். அந்த மாதிரி சமயத்தில் நம்ம வந்து பிரித்து வளர்க்குறக்கு அது யூஸ் ஆகும்னு வச்சுக்கோங்களேன். கூண்டுனா நம்மளை மாதிரி அதாவது ஒரு ஸ்டெப்பு ரெண்டு ஸ்டெப்பு அந்த மாதிரி கூண்டு வச்சு வளர்த்துக்கலாம். இல்லை நம்ம சாதா கூண்டை தனித்தனியாக பேட்ச் பாரி, அதாவது ஒரு மாதம் குஞ்சு தனியாக, ரெண்டு மாதம் குஞ்சு தனியாக, ப்ளூடிங் செட்டப் தனியாக, இப்படி எந்த மாதிரி வேணாலும் கூண்டை வந்து நம்ம வந்து தரம் பிரித்து வச்சு அதுக்கேற்றாப்புல நம்ம செட் பண்ணிக்கலாம். கூண்டுலேருந்து வர்ற எச்சத்துக்கு வந்து சுண்ணாம்பு, ப்ளீச்சிங் பவுடரு ரெண்டுமே நான் போடுறேன். போடுறதுனால வந்து நோய் வராமல் தடுக்க முடியும். எவ்வளோ தூரம் நம்ம வந்து க்ளீனிங் பண்ணுறோமோ அவ்வளோ தூரம் நம்ம பண்ணைக்கு வந்து நோய் வராது. ஒரு சில நேரம் வந்து கிளைமேட் சேஞ்சினால கண்டிப்பாக நோய் வரும். இது என்ன வீடியோனா, நம்மளோட கோழி குஞ்சுகளை வந்து விற்பனை செய்யப்பட்ட வீடியோ தாங்க. இது சென்னையிலேருந்து ஒருத்தவங்க வந்திருந்தாங்க, அதாவது ஃபேமிலியாக வந்திருந்தாங்க. வந்து வாங்கிட்டு போனாங்க. ஆக்சுவலாக அவங்கள வீடியோ எடுக்கலாமான்னு கேட்டோம், வேண்டான்ட்டாங்க. நான் எனக்கே கொஞ்சம் சங்கடமாக இருந்து நான் வேறு டென்ஷனில் இருந்ததுனால கொஞ்சம் அவங்கள கவனிக்கவும் முடியல. நம்மகிட்ட இருந்து ஒரு பதினஞ்சு குஞ்சு வாங்கிட்டு போனாங்க. நேரடியாக வந்து பார்த்து டிரான்ஸ்போர்ட்டு அவங்க வந்து அதாவது என்னென்னா இதை பார்த்துக்கோங்க, இதை அவங்களுக்கு வந்து தக்காளி கூட ரெடி பண்ணி அதுக்கு மேலே வச்சு அனுப்பணும். டிரான்ஸ்போர்ட்டு என்ன விவரம்னு சொல்லி நான் அடுத்த நாள் ஃபோன் பண்ணி கேட்டதுக்கு சொன்னாங்க. அதாவது ஆள் யாராவது வந்தாங்கன்னா அவங்க வந்து ஏற்றுறாங்க வண்டியில் அப்படிங்கிற மாதிரியும் சொன்னாங்க. எதனால் இதை வந்து நான் கிளியராக கேட்டுக்கிட்டேன்னா, நிறையா பேர் சென்னையிலேருந்து நம்மகிட்ட கோழி குஞ்சு கேட்டு ஃபோன் பண்ணிகிட்டு இருந்தீங்க. அவங்களா இருந்தாலும் சரி, வெளியூராக இருந்தாலும் சரி, அவங்க என்ன கேட்குறாங்கன்னா ஆள் வந்தால் ஏற்றுறோன்னு சொல்லி சென்னை பஸ்ஸில் சொன்னதாக சொன்னாங்க. வேறு எந்தெந்த ஊருக்கு எப்படி எப்படி சொல்கிறாங்கங்கிறது தெரியல. முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்து இப்படி வந்து வாங்கிட்டு போயிட்டால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். இந்த சேல்ஸ் வீடியோவை பற்றி இன்னொருக்கா, அதாவது எப்படி கொண்டு போகிறது, எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத இன்னொருக்கா நம்ம விவரமாக அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நம்மளோட கோழி பண்ணையோட நிலவரம் வந்து நான் போயிட்டு ஒரு வாரம் பத்து நாள் வீட்டில் என் பசங்க தான் பார்த்துக்கிட்டாங்க. ஒரு பையனுக்கு ஸ்கூல் இருந்தனால அவனை கூட்டிகிட்டு போகல. பெரிய பண பையனும் நானும் போயிட்டு இருந்தோம். எங்கள் வீட்டில் இங்கே தான் இருந்தாங்க, அதனால் கொஞ்சம் பார்த்துக்கிட்டாங்க. யாராவது ஒருத்தர் காவலுக்கு கோழிக்காக இருக்க வேண்டியதாயிடுச்சு. ரெண்டு நாள் மூணு நாள்லாம் நாங்கள் வந்து ஃபேமிலியாக போகலாம். ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் போய் இருக்கிற மாதிரி போகும்போது நம்ம வந்து கண்டிப்பாக யாராவது ஒருத்தர் செட் பண்ணிட்டு தான் போக வேண்டியிருக்கு. வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு எல்லாமே செட்டப் பண்ண. நான் வந்து ஒரு மூணு நாள் ஆயிடுச்சு. வீடியோ எடுக்கிறதுக்கும் என் வீடியோ கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். ஏற்கனவே எடுத்த வீடியோ எதுக்காக தான் எடுத்தேங்கிறதே மறந்து மறந்துருச்சு. வாங்க வீடியோ விட்டு எங்கேயோ போயிட்டுருக்கோன்னே சொல்லலாம். நம்ம வீடியோவோட டாப்பிக்கே இன்னும் முடியலை, முடிச்சுக்கலாம். எனக்கு வந்து மேலே வந்து கேஜி போட்ட பிறகு, அதாவது மாடியில் கேஜி போட்ட பிறகு நல்ல ஒரு மாற்றம் தெரியுதுன்னே சொல்லலாம். நம்ம ப்ளூடிங்லேயும் போடுறோம், தாய்க்கோழியோட விடுறோம். தாய்க்கோழியோட இப்போ கொஞ்ச நாளாக நான் விடுறதில்ல.
அதுக்கு காரணம் என்னென்னா, ஒரே ஸ்டேஜில் உள்ள குஞ்சுகள் நம்மள்கிட்ட பொறிக்கலை, அதனாலையும் காரணம்னு சொல்லலாம். இன்குபேட்டர் தான் யூஸ் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்டால் இன்குபேட்டரும் யூஸ் பண்ணுறேன், கோழிலையும் அடை வைக்கிறேன். அதாவது எப்படி வைக்கிறேன்னா, இன்குபேட்டரில் ஒரு பதினஞ்சு நாள் கோழி அடைக்கி படுக்கவும் அடையில தூக்கி வச்சுட்டு மறுபடி முட்டை செய்கிறத இன்குபேட்டரில் வச்சு நான் பொறிக்க பொறிப்பு தன்மை எடுத்துக்கிட்டு இருக்கேன். மாற்றி மாற்றி ரோலிங் ஆகிட்டே இருக்குது. இன்குபேட்டர்லேயும் முட்டை இருக்குது, ஃப்ரிட்ஜுக்குள்ளேயும் முட்டை இருக்குது, கோழிலையும் முட்டை இருக்குது, கோழி குஞ்சு ப்ளூடிங்லேயும் இருக்குது, ப்ளூடிங்லேருந்து மேலே கேஜ்லேயும் ஏற்றுற மாதிரி செக்ஷனில் இருக்குது. எல்லாமே ஒரு பத்து நாளையிலே வந்து டிஃப்ரெண்ட்டாக நமக்கு வளர்ச்சி இருந்துச்சு. நான் ஊருக்கு போயிட்டு வர்றதுக்குள்ளேயே எல்லா மாற்றங்களும் இருந்துச்சு. நம்மகிட்ட இருந்து ஒரு அதாவது வந்து ஒன்று ரெண்டு விற்றுருக்கேன். கோழி குஞ்சு ஒரு பதினஞ்சு குஞ்சு டிரான்ஸ்போர்ட் பண்ணியிருக்கேன். அப்படி இருந்தும் நம்ம கோழியோட எண்ணிக்கை குறையவே இல்லை. அவங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரியும் கொண்டு போகிறக்கு அவங்க ஏற்ற மாதிரியும் கேட்டாங்க. அவங்க விருப்பத்துக்கு தக்கவாறு நம்ம கொண்டு வந்து கேட்டு அவங்க கலர்ஸு எல்லாமே நான் எப்படி வந்து செலெக்ஷன் பண்ணுவேனோ அதே மாதிரி அந்த அக்காவும் செலெக்ஷன் பண்ணாங்க. ரொம்ப நன்றி. அந்த அக்காட்ட ஒரு வீடியோ எடுத்து கேட்டிருக்கேன். அக்கா நீங்கள் வீடியோ கண்டிப்பாக பார்ப்பீங்க. உங்கள் கோழியோட வீடியோ, அதாவது என்னோட கோழி விற்றேன் இல்லையா, அது உங்களோட கோழி தான். இப்போ அந்த வீடியோவை கொஞ்சம் எனக்கு எப்படி செட் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற ஒரு வீடியோவை எனக்கு கண்டிப்பாக போட்டு விடுங்க. அதை நான் காமிக்க அதாவது வீடியோ போடணும்னு ஆசைப்பட்றேன். இப்படி ஒவ்வொரு விதமான ஒரு செயலும் தான் நம்மக்கிட்ட போயிட்டுருக்கு. நம்மகிட்ட இப்போ வந்து குறையாம வந்து கோழிகள் இருந்துக்கிட்டே இருக்குது. இதுதான் உண்மை நிலவரம். நான் ஏற்கனவே போட்ட வீடியோவில் வந்து பார்த்து கொஞ்சம் பேர் வந்து வாங்கிட்டு போனாங்க. அதாவது ஃபுல்லாக சேல்ஸ் ஆகலை, ஜோடி ஜோடியாக வாங்கிட்டு போனாங்கன்னு வச்சுக்கோங்களேன். சேவல் போட்டு அந்த மாதிரி வாங்கிட்டு போனாங்க. இப்போதைக்கு வந்து பெரிய கோழி மட்டும் நம்ம வந்து ஒரு ஐம்பது ஆகுற வரைக்கும் பெரிய கோழியை முடிஞ்ச வரைக்கும் கொடுக்காம இருக்க பார்க்குறேன். அது போக ஒன்று ரெண்டு கலர்ஸ் நம்ம ஒரே கலரில் இருந்தாலும் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். எது முட்டையிடுது, எது அடைக்கி படுக்குது, எந்த கோழி முட்டையிட்டு போகணும்னு கலர் வித்தியாசம் தெரிய மாட்டேங்குது. அந்த மாதிரி உள்ளதை வந்து நான் வந்து விற்றுக்கிட்டு தான் இருக்கேன். ஆக மொத்தத்தில் ஒரு ஐம்பது கோழி பெரிய லெவலில் ஆக்கிக்கிட்டு நம்ம வந்து அதுக்கப்புறம் கோழிகளையும் விற்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன். அப் அந்த டைமில் என்ன பண்ணலான் இருக்கேன், முட்டைகளும் சேல்ஸ் பண்ணலான் இருக்கேன். இந்த கூண்டு எப்படி நல்லா யூஸ் ஆகுதுங்க. இந்த மாதிரி கூண்டு செட்டப் காசு இல்லாதவங்க சாதா கூண்டை யூஸ் பண்ணுங்கள். இது எப்படி வந்து தண்ணி தீவனத்துக்கெல்லாம் எனக்கு செட் ஆகுதுன்னா, தீவனம் நம்ம வெளியே போட்டுறோம், தண்ணி வந்து மேலே வந்து செட்டப் வச்சுருக்கோம். அதுலேருந்து ட்ரிங்கர் மூலமாக நான் வந்து குடிச்சிருது கோழி குஞ்செல்லாம். இப்படி இருக்கும்போது நம்ம வந்து தீவனத்திலேயே சி தண்ணியிலேயே நம்ம வந்து மருந்துகளை கலக்கி விடலாம். அதாவது நாட்டு மருந்தாக இருந்தாலும் சரி, சத்து டானிக்காக இருந்தாலும் சரி, எஃபெக்டா ம மருந்த சளி மருந்தாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் கீரிப்பூச்சி மருந்தாக இருந்தாலும் சரி, எது நமக்கு வந்து கோழி குஞ்சுகள் கொடுக்கணும்னு நினைக்கிறோமோ அதை வந்து கலந்து விடலாம். வெயில் அதிகமாக இருந்தால் எலுமிச்சப்பழம், மஞ்சத்தூள், அந்த மாதிரி எந்தெந்த இது வந்து நம்ம கோழி குஞ்சுகள் கொடுக்கணும் எல்லா விதமான இதையும் தண்ணியிலே கலந்து விட்டுடலாம். பெரிய கோழிகள்லாம் நம்ம வீட்டில் தண்ணி வந்து நம்ம ஸ்பெஷலாக வைக்கிறதில்ல, எல்லாமே தென்னை மரம் இந்த மாதிரி உள்ள இடத்துல தான் குடிக்குது. முடிஞ்ச அளவுக்கு சுத்தமாக தான் வைக்கிறோம். இருந்தாலும் ஒரு சில நேரங்களில் அது வந்து நமக்கு வந்து பாதிப்பு ஏற்பட தான் செய்யுது. அது மழை டைமில் மட்டும்தான், மற்ற டைமில் இல்லை. தண்ணி கட்டுறதுனால மழை டைமில் கொஞ்சம் சளி பிடிச்சிருக்கு. எல்லா குஞ்சுகளுக்குமே சளி எஃபெக்ட் கொஞ்சம் இருக்க தான் செய்யுது. நம்ம ஊருக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம அடுத்து வந்து இதுகளுக்குள்ள சளி மருந்து நம்ம தயார் பண்ணி ஊற்றி ஆகணும். எல்லாருக்கும் ரெக்வஸ்ட்டாகவே கேட்குறேன், யார் எப்படி வளர்க்குறீங்கன்னு தெரில. தயவுசெய்து கூண்டு முறையை லைட்டாக யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு மாற்றம் தெரிஞ்சுன்னா கண்டிப்பாக கமெண்டில் போடுங்க. ஏன்னா நம்மளை பார்த்தே நிறைய பேர் கோழி வளர்க்க ஆரம்பிச்சிருக்கீங்க, எப்படி பண்ணுறது எல்லா விவரமுமே நமக்கு ஃபோன் மூலமாக நம்ம கான்டாக்ட் பண்ணி பேசுகிறீங்க. அப் அப்படிப்பட்டவங்களுக்கு ஒரு உதவியாக இருந்த மாதிரி இருக்கட்டும். இதில் வந்து சீக்கிரமே பெருசாக, அதாவது நான் போகும்போது உள்ள கோழி குஞ்சுகள்லாம் வரும்போது பார்த்தா வேறு லெவலில் இருந்துச்சு. காரணம் கோழி தீவனம் மட்டும் கொடுத்து வளர்த்து வச்சுருந்தாங்க. அதனால் நம்ம அரிசி சாப்பாடு வெளி மேய்ச்சலுங்கும் போது கொஞ்சம் இலச்சி தான் கொஞ்சம் குண்டாகுங்க நல்லாவே. என்னோடய வீடியோஸில் ஃபுல்லாகவே என்னோடய அனுபவங்கள் மட்டும்தான் பகிர்ந்துக்கிட்டு இருக்கேன், யாரோட அனுபவம் கிடையாது. நான் என்ன கஷ்டப்பட்டாலும் சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். ஆனால் இதில் வந்து நான் உறுதியாகவே சொல்கிறேன், அதிக பேர் வந்து இந்த கூண்டு முறையை பற்றி விளக்கமாகவே சொல்ல கேட்டீங்க. இதில் வந்து ரெண்டு ஸ்டெப்பாக இருக்குது. அதில் வந்து எச்சை வந்து கீழே எனக்கு வந்து ரெண்டு ஸ்டெப்பில், அதாவது மேலே விழுந்தாலும் சரி கீழே உள்ளதுனாலும் சரி ஒன்றுக்கு ஒன்று எச்சம் வந்து பக்கத்தில் பக்கத்தில் படாது. இது வந்து ப்ளூடிங்லேருந்து நம்ம இப்போ தான் கொண்டு வந்து குஞ்சுகள்லாம் அப்படி கூச்சத்தில் பயந்த சுபாவத்தோட ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு இருக்கும். அப்போவும் ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு ஒழுங்காக தீவனம் தண்ணி எடுக்காதுங்க. இது இந்த மாதிரி டைமில் கொஞ்சம் கவனிக்காமல் விட்டால் ஒரு சில குஞ்சு இறந்து கூட போகும். நிறைய பேர் கேட்குறீங்க ப்ளூடிங்லேருந்து எத்தனை நாளில் இந்த கேஜில் விடுறீங்கன்னு கேட்குறீங்க. ஒரு இருபது நாளைக்கு மேலே நான் விட்டுறேன். இது வந்து எப்போ செட் ஆகும்னா மழை காலத்தில் செட் ஆகும். மழை காலத்தில் நாற்பது நாள் வரைக்கும் ப்ளூடிங்கில் போடுற மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி கேஜில் விட முடியும். இதுதான் உண்மை நிலவரங்க. எனக்கு நல்லாவே செட் ஆகிட்டுருக்கு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மற்றபடி எல்லா கோழியும் எப்படி வளருதுன்னா வெளியே நம்ம மேய்ஞ்சிட்டு வந்து அதுவுமே செக்ஷன் வாரியாக கூண்டில் தான் நம்ம அடைக்கிறோம். இப்போதைக்கு கோழி கூண்டுக்குள்ளே வந்து அதாவது கீரியெல்லாம் வர்றதுனால கொஞ்சம் வந்து அது கொஞ்சம் அடைக்க முடியாத நிலமையில தான் இருக்குது. கோழி கூண்டுமே ஆல்ட்ரேஷன் பண்ணணும். அதுக்கு முன்னாடி வந்து இப்போதைக்கு கூண்டு செக்ஷன் மூணு செக்ஷனாக அடைச்சிக்கிட்டு இருக்கேன். அதே மாதிரி கோழி வந்து மேலேருந்து கீழே இறக்கி விடும்போதுமே ஒரு கூண்டில் ஃபுல்லாக கோழி குஞ்சில அடைச்சிட்டு தான் ஒவ்வொரு குஞ்சாக கீழே பழக்கி விட்டு அதைத்தான் கொண்டு போய் நம்ம வந்து செட் பண்ணி ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து நம்ம வந்து கோழி கூண்டுக்குள்ளே பழக்கிறோம். முதல்லையே வந்து நம்ம கோழி அடையிற இடத்த பழக்கிருங்க. இல்லைன்னா அது எந்த இடத்துல அடைஞ்சி பழகுதோ அந்த இடத்த தான் தேடி போகும். முட்டையுமே அதுதாங்க, எந்த இடத்துல முட்டை வந்து விடுதோ அதே இடத்துல தான் திருப்பி திருப்பி கோழி முட்டை விடும். கேஜியில் வந்து அந்த முட்டையை நம்ம அடைச்சி போட்டு எடுத்தோம்னா முட்டை வந்து வேஸ்ட் ஆகாமல் காக்கா கீரிப்பிள்ளை அப்படி தூக்காத அளவுக்கு நம்ம தடுக்கலாம். இப்படி பல வகையில் கேஜியில் வந்து நம்ம யூஸ் ஆகுது. அதுக்காக வந்து நார்மல் கோழி கூண்டில் வளர்க்கவே கூடாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக கொஞ்சமாக வளர்க்குறவங்க வளங்க. நிறையா லாபம் பெறணும், நம்ம நல்ல முறையில் வந்து அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு போய் வேறு லெவலில் நம்ம பண்ணணும். சரி, என்னையே உதாரணமாக எடுத்துக்கோங்களேன். இந்த அக்கா ஒரு நேரம் போச்சு, நாங்கள் ஒரு நேரம் நல்லா கோழி வளருதுன்னாங்க, விற்பனை வாய்ப்பே போடலை அப்படின்னு சொன்னீங்க. எல்லாத்தையும் தாண்டி இப்போ வந்து ஓரளவுக்கு எப்போ யார் என்ன கேட்டாலும் கொடுக்குற அளவுக்கு வந்தாச்சு. எல்லா ஆர்டர்ஸுமே எடுக்கிறேங்க. ஆனால் வந்து நீங்கள் டைரெக்டாக வந்து வாங்கிட்டு போகணும். முட்டையுமே ஒரு இன்னும் ஒரு மாதத்தில் முட்டையுமே சேல் பண்ணலான்னு ஐடியாவில் இருக்கேன். ஏன்னா நமக்கு கோழி ஓரளவுக்கு உருவாயிருச்சு அப்படின்ட்டா மழை காலத்துலலாம் கொஞ்சம் வச்சு நம்ம பாதுகாத்து நிறையா இங்குபேட்டரில் போட்டு ப்ளூடிங்கில் போட்டு நம்ம வந்து எல்லாம் பண்ணி இவ்வளோ தூரம் வளர்க்க முடியுமான்னா நமக்கு கொஞ்சம் கஷ்டம்தாங்க. அதனால் நம்ம வந்து அடுத்த மாதத்துலேருந்து நம்ம முட்டையாக கொஞ்சம் சேல் பண்ணலான்னு ஐடியாவில் இருக்கேன். முட்டை ப்ளஸ் கறி, கோழி குஞ்சு எல்லாத்தையுமே நம்ம சேல் பண்ணலாம். இப்போதைக்கு நமக்கு ஒரு ஐம்பது கோழி ஆகிற வரைக்கும் கொஞ்சம் டைமிங் மட்டும் நான் கேட்குறேன், அவ்வளோதான். மற்றபடி டிரான்ஸ்போர்ட்டு அப்படின்னா யாராவது, அதாவது இப்போவே நான் வந்தே உங்களுக்கு கொடுத்துட்டு வரேனே வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து என்னை எனக்குள்ள பஸ் டிக்கெட்டு, ஒரு நாள் செலவு, அது போக பஸ்காரன் கொடுக்குற காசு எல்லாமே யோசித்து பார்த்தீங்கன்னா அதுக்கு நீங்களே வந்து கோழியை நேர்லேயே பார்த்து நீங்களே வாங்கிட்டு போயிடலாம். இப்போ வந்து ஒருத்தவங்க வந்து வாங்கிட்டு போனாலும் நமக்கு கொஞ்சம் பயம் விட்டுருச்சு. அவங்களுக்கு வந்து கூண்டு, அதாவது கொண்டு போகிறக்கு அட்டைப்பட்டியில் கொண்டு போக முடியாத அளவுக்கு வேறு ஏதாவது அந்த கூடை மாதிரி வாங்கலாமான்னு யோசித்தோம். அது ஐநூறுரூவாய்க்கு மேலே வந்ததுனால தக்காளி கூடை அந்த டைமில் கிடச்சிச்சு. ஒரு கூடை நூறுரூவானும் ஒரு சின்ன கூடை ஐம்பது ரூபான்னு கிடச்சிச்சு. ஆனால் எல்லாருக்கும் அது கிடைக்குமா அப்படிங்கிறது டவுட்டு தான். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் கூண்டை ரெடி பண்ணி கொண்டு வந்தீங்கன்னா நம்ம வந்து மேலே அட்டைப்பெட்டி வச்சு கட்டி நம்ம கொடுத்துடலாம். ஒரு நானே கொண்டு வந்து கொடுத்தாலும் எனக்கு அவ்வளோதான் செலவாக போகுது. நீங்கள் கொண்டு வந்து நீங்கள் வாங்கிட்டு போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு கொடுக்குற அந்த டிக்கெட்டு, டிரான்ஸ்போர்ட் செலவு அப்படிங்கிறதெல்லாம் குறையும். இது வந்து உதாரணத்துக்கு தான் சொன்னேன். தாராபுரத்துலேருந்து ஒரு அக்கா அடிக்கடி கேட்டுட்ருக்காங்க. அவங்களுக்கு உண்மையிலேயே நான் கொண்டு போய் கொடுத்துட்டு வரலாமான்னு கூட ஐடியா இருக்குது. கொஞ்சம் நம்மளும் கொஞ்சம் வேலை, கோயில் விசேஷம், நம்ம ஃபேமிலி இது மாற்றி மாற்றி இருக்குங்க. அதனால் முடியாத சூழ்நிலையில் இருக்கேன். நம்மளோட கோழி பண்ணை வேறு லெவலில் ஆயிடுச்சிங்க. அடுத்தடுத்த வீடியோஸில் சந்திக்கலாம். நல்லா ஆதரவு கொடுக்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க.